Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஐந்தே நாட்களில் முழங்கால் மற்றும் மூட்டு வலியை போக்க இத ஒரு டம்ளர் குடிங்க. இன்றைய காலத்தில் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் ஏராளமான மக்கள் அவஸ்தைப்பட்டு வருகின்றனர். உடலை தாங்கும் எலும்புகள் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் நகரவோ அசையவோ முடியாமல் பெரும் பிரச்சனையை அனுபவிக்கக்கூடும். அதிலும் தற்போதைய மோசமான உணவு பழக்க வழக்கத்தால் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காமல் உராய்வு நீக்கி பொருளின் உற்பத்தி குறைந்து முழங்கால் மற்றும் முழங்கையில் உள்ள தசை நார்களில் உட்காயம் ஏற்பட்டு வலிமையை இழக்கின்றன. இப்படி வலிமை இழந்துள்ள எலும்புகள் மற்றும் தசை நார்களை வலிமைப்படுத்துவதில் உணவுகளும் பானங்களும் பெரிதும் உதவியாக இருக்கும். இங்கு ஓர் அற்புத பானம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பானம் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும்.
tamilvoice.com.
உராய்வு நீக்கி. இயற்கையாக எலும்பு மூட்டுகளில் உராய்வு நீக்கி பொருள் உற்பத்தி செய்யப்படும். ஆனால் வயது அதிகரிக்கும் போது அது குறையும். எனவே ஒருவருக்கு வயது அதிகமாகும் போது எலும்புகளின் மீது சற்று அக்கறை காட்ட வேண்டும். இதனால் வயதான காலத்தில் சந்திக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கலாம்.
tamilvoice.com.
Natural smoothie. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஸ்மூத்தி மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுவிக்கும். இந்த ஸ்மூத்தியில் உள்ள அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் உட்பொருட்கள் அலர்ஜி எதிர்ப்பு தன்மையை கொண்டது. இதனால் மூட்டுகளில் உள்ள உட்காயங்கள் குணமாகி மூட்டு வலிகளில் இருந்து விடுதலை கிடைக்கும்.
tamilvoice.com.
சத்துக்கள். முக்கியமாக இந்த ஸ்மூத்தியில் விட்டமின் சி, புரோமலைன், சிலிக்கன் மற்றும் மக்னீசியம் அதிகம் உள்ளது. இது உடலின் அனைத்து பாகங்களுக்கும் வலிமையை வழங்கி உடலை ஆற்றலுடன் செயற்பட செய்யும். சரி, இப்போது அந்த ஸ்மூத்தியை எப்படி செய்வதென்று பார்ப்போம்.
tamilvoice.com.
தேவையான பொருட்கள்: தண்ணீர் 1 கப், பட்டை அரை டீஸ்பூன், அன்னாசி துண்டுகள் 2 கப், ஓட்ஸ் 1 கப், ஆரஞ்சு ஜூஸ் 1 cup, நறுக்கிய பாதாம் 1 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன். தயாரிக்கும் முறை: முதலில் ஓட்ஸை சுடுநீரில் சேர்த்து வேக வைத்துக் கொள்ள வேண்டும். பின் அன்னாசி பழத்தை அரைத்து சாறு எடுத்து வடிகட்டி கொள்ள வேண்டும்.
tamilvoice.
.com.
பின்பு தேன், பட்டைத்தூள், தண்ணீர், பாதாம், ஆரஞ்சு ஜூஸ் ஆகியவற்றை மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு அதில் அன்னாசி சாறு மற்றும் வேக வைத்துள்ள ஓட்ஸை சேர்த்து நன்கு ஊற வைத்து டம்ளரில் ஊற்றி சிறிது ஐஸ் கட்டிகளை சேர்த்து பருக வேண்டும்.
tamilvoice.com.
பருகு முறை: இந்த பானத்தை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் 5 நாட்களில் மூட்டுகளில் இருந்த பிரச்சனையில் ஓர் நல்ல மாற்றத்தை காணலாம். இந்த பானத்தை தொடர்ந்து 2 வாரம் குடித்து வந்தால் மூட்டு பிரச்சனைகளில் இருந்து முற்றிலும் விடுபடுவதை காண்பீர்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் 5 நாட்களில் முழங்கால் மற்றும் மூட்டு வலியை போக்க இத ஒரு டம்ளர் குடிங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.